வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜியின் நெஞ்சு வலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது யார் தரப்பில் உறுதி செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலியே இல்லை, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலின்னு சொல்லி நடிச்சிட்ருக்காங்க. ஏன் நெஞ்சு வலின்னு நடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலி இல்லாமல் இருந்திருந்தால் இப்பொழுது அவரை வந்து பார்த்திங்கன்னா விசாரணை செஞ்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கூட யார் யாரெல்லாம் துணையாக வந்து பார்த்திங்கன்னா ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே தூக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறையில் அடைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய முக்கிய புள்ளிகள் அவங்களுடைய வாழ்க்கையும் சொத்துக்களையும் இழக்க நேரிடும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடகத்தை நடத்தி ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நெஞ்சு வலி இல்லாமல் இருந்தால் இந்நேரத்துக்கு அவருக்கு சிறைக்கு தான் போயிருப்பார். அதை தாண்டி தமிழ்நாட்டில் எத்தனை கட்சியில் எத்தனை ஊழல்வாதிகள் இருக்காங்கன்ற ஒரு முக்கிய ஒரு தகவல் கிடச்சிருக்கும். இருந்தாலும் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது அமலாக்கத்துறை ஒரு ஹிஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா இல்லாத ஒரு அளவுக்கு இந்த ஒரு இஷ்யூவானது நடந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே விசாரிக்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டார்டிங் ஸ்டெப்லேயே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போயிட்டார். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உடனே விசாரிக்கலாம் அப்படின்னும் போது செந்தில் பாலாஜிக்கு இதயத்தில் அறுவை சிகிச்சை இருக்குது, இதயத்தில் 4 அடைப்புகள் இருக்குது, ஸோ அதனால் அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டாங்க. 10 நாள்ன்றது 20 நாள் ஆச்சு, 20 நாள்ன்றது இப்போ 25 நாளாக ஆக போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும் 10 நாள் அப்படின்னாங்க. ஸோ தமிழகத்துறை எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜராவார் அப்படின்னு பார்த்தா நீதிமன்றத்துலேயும் ஆஜராகலை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னால் நடக்கூட முடியல அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. மருத்துவர்களும் வந்து அவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் நேரடி காணொலி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு நீதிமன்ற காவல் வருகிற ஜூலை இந்த மாதம் 12ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்குகள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் தான் இருக்குது. அடுத்த ஹியரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி எப்படியாவது கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணை காவல் எடுக்கப்பட்டு அவரை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான விசாரணை பண்ணி அவரை வந்து சிறைக்கு கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அமலாக்கத்துறையினர் இருக்கிறதாகவும் தகவலானது வெளியாயிருக்கு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு செய்திருந்தால் சிறைக்கு செல்வார், தவறு செய்யலை அப்படின்னா தன்னுடைய வீட்டிற்கு திரும்புவார். அவருடைய அமைச்சர் பதவி எந்தெந்த துறையில் அவர் இருந்தாரோ அந்த துறைக்கான பதவிகள் மீண்டும் வழங்கப்படும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.